காதல் அழகா, காதல் பெண்ணழகா, கம்பன் மகனிடம் நான்.
எப்ப இதுல உட்கார்ந்தா டிக்கி எல்லாம் வலிக்குது பே, உங்களுக்கு எல்லாம் வலிக்கலையா? இதுல உட்கார்ந்தா அந்த பஞ்சர் ஆயிரும் போல இருக்கு. கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிரும். அட்ஜஸ்ட் பண்ணிக்க, காலை வச்சு பேலன்ஸ் பண்ணி இரு. அங்க பாரு, சின்ன பொண்ணெல்லாம் காலை விரிச்சு போட்டு உட்கார்ந்து கிடக்கா. எம்மா பயமா இருக்குமா அந்த சின்ன பொண்ணு தாவியதெல்லாம். கிழக்கி எல்லாம் குரங்கு கணங்க தாவிட்டே கிடப்பா. எப்படிதான் இப்படி தாவிட்டு அலையால தெரியல.
அதெல்லாம் எனக்கு பழகி போச்சு பூமாரி. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த மரம் இனிப்பு புளின்னு கூட்டு வந்தவா எவாளா? ஒரு புளியும் கிடையாது.
ஏவ புளி பறிச்சா இப்ப என்ன திங்கையா போறோம்? சும்மா என்னத்தையாவது பறக்கிட்டு அடக்கிறதுக்கு வாரது. அங்க பாரு, ஒருத்தி தனியா போன நோண்டிட்டு அடக்கா. அவளை யாராவது கவனிக்கலாவே? அதையே ஒரே ஸ்டேட்டஸ் போடுவல்லதான். கண்கள் அழகா கண்ணங்கள் அழகா கவிதை எழுதிட நான் ஏங்கினேன். கவிதை தானே, எழுதுங்க எழுதுங்க, யாரு கேப்பா?
என்னப்பா சந்தியா, நாங்க கிண்டல் பண்ணாதான் டபக்குன்னு போன் எடுத்து ஒளிச்சு வச்சுட்ட.
ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை. என்னன்னே தெரியல, சந்தியா இப்பெல்லாம் ஒரு மாதிரி அலையா, எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்கு. அம்மா உனக்கு இப்ப என்ன புரியணுங்க? இல்ல போனை பார்த்து தனியா சிரிக்க, தனியா பேசுற, எங்கேயாயினும் போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு உட்கார்ந்துக்கிட்டு போனோன்ற, அதான் என்ன கதைன்னு எனக்கு புரிய மாட்டேங்கு. கேட்டா நாங்க பேச மாட்டோம் பழக மாட்டோம் அப்படி இப்படின்னு சீன் போடுற. ஆனா நீ பண்ணியதெல்லாம் பார்த்தா எனக்கு வித்தியாசமா தெரியுது. நீ மூடு என்ன, சும்மா தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாத சொல்லிட்டேன். இப்ப எல்லாம் சுகமா தான் இருக்கும், சொரிய சொரிய சுகமா இருக்கும். சொரிஞ்சு பார்த்த அப்புறம் தான் பிக்கலும் பிடுங்கலுமா இருக்கும், அப்ப தெரியும். வாயை உடச்சிருவேன் பத்துக்க, வயசுக்கு மீறி பேசாத என்ன, பெரிய மனுஷ கணங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவா. நான் என்ன சொன்னேன்? எல்லாரும் சொல்றதுன்னு தான் சொன்னேன். லவ் பண்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் லவ் பண்ணும்போது நல்லா அழகா தான் இருக்கும், அதுக்கப்புறம் லவ் ஃபெயிலியர் வரும்போது கடந்த அழுவாவில்ல, அதை தான் சொன்னேன். இப்போ ஒன்று எனக்கு லவ் ஃபெயிலியர் வந்துருச்சுன்னு உங்ககிட்ட யாரும் இங்கே வந்து அழலை என்ன, அப்படியே அளவும் மண்டை வாயை மூடு.
இப்ப ரெண்டரை சண்டை போடாதீங்க. உங்க அம்மையும் உங்க ரமணியத்தையும் படிய சண்டையே பார்க்க முடியாது. இதுல நீங்க ரெண்டு பேரும் வேற சண்டையா? உங்க கல்யாணம் அப்பெல்லாம் என்னென்ன கலவரம் நடக்க போகுதோ தெரியல.
கலவரம் நடந்து ஊரெல்லாம் தீ பத்திக்கிட்டு எரியும் போல இருக்கு சந்தியா சரண் கல்யாணத்துக்கெல்லாம். இப்ப ஏன் இப்படி பயமுறுத்துறிய? இப்பதான் கொஞ்சம் மனசுல தைரியம் வர வச்சுக்கிட்டு நானே கொஞ்சம் ஆசையா பேச ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள ஏன் இப்படி பண்றியே? எப்பா எப்படி இவ வாயில இருந்து இன்னைக்கு தான் உண்மை வந்திருக்குப்பா பேசுறேன்னு. சும்மா அப்படியே எப்பயும் நாடகம் நடிச்சிருவா, நாங்க பேச மாட்டோமாக்கோ கிழிக்க மாட்டோமாக்கோன்னு. இப்ப நாங்க பேசவே மாட்டோம், இப்பதான் ஒரு 2-3 நாளா பேசிட்டு இருக்கோம்ல. அது கூட பேசக்கூடாதுதான் நினைச்சோம், இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சில டவுட்லாம் இருந்து அதை கிளியர் பண்றதுக்காக பேசிட்டு இருக்கோம். என்ன உங்க அம்மாட்ட வந்து நான் பேசுறேன், உங்க அம்மா காலில் வந்து நான் விழுறேன் அப்படிலாம் சொன்னானோ? எப்படிவே அப்படியே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுறா?
எங்க கிளாஸ்ல உள்ள பிள்ளைகள்லாம் எங்கிட்ட வந்து புலம்பும் போது இப்படிதான் புலம்பும். அதனாலதான் சோனிக்கு நல்லா தெரியாதெல்லாம். முக்கியமா இப்படி சொல்றவனோ தான் ஃபர்ஸ்ட் பல்ட்டி அடிப்பானுவ பேரு.
சே சரண் பையன்லாம் அப்படி கிடையாது. அவன் எப்பயும் லட்சுமி பெரியம்மாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். அதனால எப்படியும் சந்தியாளுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பான்னு நினைக்கேன்.
சின்ன பொண்ணு, நீ ஒருத்தி தாம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க. எப்ப பிறந்த சோனிலாம் எனக்கெல்லாம் அபசகுணமாக தான் பேசுவா, சரியான சகுனி. இங்க பாருங்க சந்தியா மேடம், நாங்களாம் சகுனி கிடையாது. உனக்கு ஒண்ணு மாமியார்னு ஒண்ணு வாச்சிருக்கு பாரு, அதுதான் சகுனி. உன் வாழ்க்கையில எல்லா கேமும் அதான் ஆடும் பாரு. அப்ப தெரியுமோல உனக்கு என்ன கஷ்டம்னு. இப்போ ஒரு நியூஸ் பார்த்தேன், மருமகளுக்கு சோறே போடாம கொன்னு இருக்கு மகனும் தாயும். அந்த மாதிரி கத்தியும் இல்லாம ரத்தமும் இல்லாம உன்னைய சோறே போடாம கொன்னு விடுவ பாத்துக்க. சீ, எப்படி பேசுற வரா? நீலாம் ஒரு தங்கச்சியாவ. உண்மையை தான்பா சொன்னேன். அந்த மாதிரியான கொடூரமான மாமியார் தான் உன்னோட மாமியார். அங்க போய் குப்பை கொட்டணும்னு நீ ஆசைப்படுற பத்தியா, அதான் எனக்கு வருத்தமா இருக்கு. பேசாட்டிக்கு நீ சரண் கூட கல்யாணம் பண்ணணும்னு வையி, சரண் இழுத்துட்டு எங்கன்னா ஓடிரு, தனி கொடுத்துன நடத்தி நீ கொஞ்சம் தப்பிச்ச. அந்த பொம்பளை கூடலாம் நீ வாழ்ந்தனா டெட் பாடி தான் நீ. நீ மூடு, எங்களுக்கு எல்லாம் தெரியும், ரொம்ப பேசாத என்ன. சோனி, எனக்கு என்னமோ சந்தியா ஒரு முடிவோட தான் இருக்கா. இவெல்லாம் வீட்டுல பர்மிஷன் வாங்கி கல்யாணம் பண்ணுவான்னு எனக்கு நம்பிக்கையே இல்ல. நம்ம கல்யாண சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட மாட்டோம்னு நினைக்கேன். இழுத்துக்கிட்டு ஓடிடுவாங்கியோ? அப்படிதான் தெரியுது. இப்பெல்லாம் ஆளு ரொம்ப உக்கிரமா இருக்கு, பாத்தியா இல்லையா? பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அடுத்த வருஷம் இங்க தேர்ட் இயர் போயிருவாவ, நம்ம செகண்ட் இயர். அதனால அவங்களுக்கு வயசாயிட்டே வருதுல்ல, அதனால அவங்களுக்கு நம்ம வளர்ந்துட்டோம், பெரிய ஆள் ஆயிட்டோம், இனிமேல் லவ் பண்ணலாம், ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு எல்லாம் பண்றாவோ போல இருக்கு மேடம். இப்ப ரெண்டு பேரும் என்ன பத்தி தானே பேசிட்டு இருக்கியே? ஷுவர் ஷுவர், உன்னை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்கோம். சந்தியா, நீ இப்பெல்லாம் ரொம்ப மாறிட்டவ.
ஆமாம், சந்தியா முன்ன மாதிரிலாம் இல்லை. கலகலப்பாக எங்கள் கூட வந்து ஜாயிண்ட் ஆகவும் மாட்டுங்கா, நல்லா பேசவும் மாட்டுங்கா. எங்கன்னா மூலையில் போய் இருந்து தனியாக பேசுவா, சிரிப்பா, அழுவா, ஏதாவது பண்ணுவாளே தவிர நம்ம கூட சேரவே மாட்டுங்கா.
இப்ப நீங்களும் ஏன் இப்படி பண்றீங்க? அந்த சோனி கிறுக்கி தான் என்னைய புரிஞ்சிக்காம தேவையில்லாம பேசுறான்னு பார்த்தா நீங்களும் அதே மாதிரி பேசுறீங்க. நாங்க உண்மையை தான் சொல்றோம். நீ ஒரு ஒரு வருஷமாவே எங்க கூட கலகலன்னு சரியா பேசவே இல்லை தெரியுமா? எப்பனா எங்க கூட வந்து சும்மா கொஞ்ச நேரம் ஜாயிண்ட் ஆவ, திடீர்னு போயிருவ, தனியா இருப்ப, அழுவ, சோகமா இருப்ப. ஒரு சில நேரம் அப்படியே வெளிப்படையா சும்மா சும்மா வெளியே தெரியறதுக்காண்டி சும்மா சிரிக்க மாதிரி சிரிப்ப. அவ்வளவுதான் தெரியுமா? மனசுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டே இருக்க. அப்படிலாம் இல்ல பே, நீங்களா சும்மா தேவையில்லாம ஏதாவது சொல்லாதீங்க பே, நான் நல்லா தான் இருக்கேன். இப்ப சரண் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தான், அந்த ஸ்டேட்டஸை பார்த்தேன், அது உண்மைதான். அதுக்குன்னு ரொம்ப பண்ணாதீங்க பே. அதான் அந்த பாட்டு, காதல் அழகா காதல் பெண் அழகா கம்பன் மகனிடம் நான் கேட்கிறேன், கண்கள் அழகா கண்ணங்கள் அழகா கவிதை எழுதிட நான் ஏங்கினேன்,
நம் காதல் கல்வெட்டில் நம் பேர் செதுக்குவேன்,
என் நெஞ்சில் வில்வெட்டில் உனை பதுக்குவேன், அந்த வெண்ணிலாவிலே
அந்த வெண்ணிலாவிலே முகத்தையே ஒட்டி விட்டு வருவேன்.
இதெல்லாம் கடைசியில எங்க போய் முடிய போதாருதான் தெரியல. சரி வாங்க போய் நம்ம போவோம், தேட போறவ நம்மள. ஆமா வாங்க எல்லாரும் போலாம். அட சோனி அசால்ட்டா ஜம்ப் பண்ணிட்டாலே நான் எப்படி இறங்க போறேன்னு தெரியலையே. குதி குதி அங்க இருந்தே குதி, ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். ஏது என் கை கால் உடையிறதையா? பாத்து மெதுவா இறங்குவே, ஒண்ணும் ஆகாது. ஆமா நம்ம புலி பறக்கிறோம்னு சொல்லிட்டு தானே வந்தோம். இப்ப புலி எங்கன்னு கேட்டா என்ன சொல்றது? புலி காட்டுக்குள்ள ஓடிருச்சுன்னு சொல்லிடுவோம். ஏப இது என்ன காமெடியா? இந்த காமெடிக்கு நான் நாளைக்கு சிரிக்கிறேன். ஏதாவது பதில் சொல்லுங்கவே. அந்த மரத்துல புளியே இல்ல, நாங்க தேடி பார்த்துட்டு வந்துட்டோம்னு சொல்லிடலாமா?
ஆமா அப்படிதான் சொல்லணும். உங்க அம்மா கறிக்கு புளி கிடைக்கும், புளியோட வருவாளுவே உழுவேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாவ.
இங்க புளியும் இல்ல, புளியும் தோடு கூட இல்லையே. எப்ப சோனி, அந்த சைடு இன்னொரு மரம் இருக்கும்ல, ஒருவேளை அந்த மரத்துல பார்க்க சொல்லியிருப்பலாமே. எங்க அங்க புல்லு காலு முட்டி காலு மேல வரைக்கும் புல்லா கிடக்கும். அங்கேயா? அங்கெல்லாம் போய் புலி பறக்க முடியாதுமா. இந்த இடம் கொஞ்சம் நீட்டா இருக்கும், அழகா இருக்கும். இப்ப உழுது கடந்துச்சுன்னா பறக்கலாம். இந்த மரத்துக்கு வந்தோம். அங்கெல்லாம் போனா பறக்கவே முடியாது. அம்மா கேட்டேன்னா அங்கெல்லாம் நாங்க போகலன்னு சொல்லியிருந்தோம்.
அப்புறம் இவ்வளோ நேரமா இருந்து என்ன பண்ணியேன்னு கேட்டால் என்ன சொல்ல?
இந்த வெயிலுக்கு அங்க நல்லா நனலா இருந்துச்சு, காத்தோட்டமா இருந்துச்சு. அதனால கொஞ்ச நேரம் எல்லாம் இருந்து காத்து வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லுவோம். இப்ப வாங்கவே போவோம். மதிய நேரத்துல இனிமே இங்க நிக்க வேண்டாம், உச்சி வெயிலுக்கு. இனிமேதான் புளிய மரத்துல பியாய் தூங்கும் பிசாசு தூங்கும்லாம் சொல்லுவாங்க. எல்லா பியாயும் வந்துட போகுது, வாங்க ஓடிடுவோம். நம்மளை விட பெரிய பையன் இந்த மரத்துல இறங்கி இருக்க போகுது. நம்மள தான் எல்லாம்.
அது என்னமோ சரிதான், பியாயி நமக்கு பயந்து ஓடுனாலும் அப்பயே ஓடி இருக்கும். சரி வாங்கப்பா போவோம்.
இந்தா போற வழியில நான் அந்த மரத்துல புளி கிடக்கான்னு பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு பறக்கிட்டு போவோம். கேட்டா இதை தான் இவ்வளவு நேரம் இருந்து பறக்கணும்னு சொல்லி ஏமாத்திடுவோம். நம்ம என்னைக்கு தோட்டத்துக்கு வந்தால் உருப்படியாக சொன்ன வேலையை செஞ்சுருக்கோம். இப்படிதான் எதையாவது ஒன்று சொல்லி ஏமாற்றுவோம். நமக்கு இதெல்லாம் பழகி போச்சு.
என்ன சரண்யா, லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டியா?
நான் என்னோட லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டேன். ஆமா, உனக்கு ஒரு லக்கேஜ் தானா? அந்த பேக் மட்டும் தானா?
ஆமா, பசங்களுக்கு என்ன 2 செட்டு Dress போதாதா? அதே வச்சு சமாளிச்சுப்போம். உங்களை மாதிரியா? துணியை மாத்திரியெல்லாம் இல்லையோ, ஆனா கண்டது கிடையாது. நான் அவ்வளத்தையும் அள்ளி போட்டு பெரிய லக்கேஜா தூக்கிறியது. என்னமோ பண்ணு. சரி இந்தா இந்த லக்கேஜையும் கொண்டு போய் உள்ள வச்சிரு.
ஆமா, என்ன தந்துட்டு எங்க போறலான்னு இருக்க?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? இந்த அப்படி கொண்டு போய் உள்ள வச்சிரு, அக்காட்ட சொல்லிரு.
இங்க பாரு சஞ்சய், சும்மா கடுப்பேத்தாத பாத்துக்க, ஒழுங்கு மரியாதையா உள்ள வந்துரு. ஏ பசங்களா வந்துட்டீங்களா? சாலினி அக்கா, உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்டா தங்கம், வாங்க வாங்க. இப்பதான் உங்க அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க நீங்க வாரீங்கன்னு.
ஆமாக்கா, அப்படியே உங்க வீட்டுல ஒரு வாரம் தங்கிட்டு அப்படியே பிளான் ட்ரிப் எங்கன்னா டூர் போட்டு அப்படியே வெளியே சுத்திட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணி தான் வந்தோம்.
என்னது டூரா?
ஆமாக்கா, மச்சான் உங்களை தான் எங்கேயும் கூட்டிட்டு போகலாம் இன்னும்.
ஆமாடா, ஆனா மாமா ரொம்ப வேலையா இருக்காரு, அதனால அவரெல்லாம் வர்றது கஷ்டம். அக்கா நீங்களும் சும்மா அப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்க. இல்லடா அம்மா, மாமா உண்மையிலே ரொம்ப பிஸி.
அதெல்லாம் தெரியாது, நம்ம ட்ரிப் எங்கேயாவது கிளம்பி போறோம், அதுக்கு தான் கார்லாம் எடுத்துட்டு வந்தேன் நான்.
சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். சரி உள்ள வாங்க, சாப்பிடலாம். உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் கார் சத்தத்தை கேட்டதை ஓடி வந்தேன். சாப்பாடா? நாங்க சாப்பிட்டுட்டு தான் வந்தோம் வரும்போது. ஏன்னா மதியம் ஆயிடுச்சு, சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம்னு அம்மா சாப்பாடெல்லாம் சாப்பிட கொடுத்து தான் அனுப்புனாங்க. நீங்க சமைச்சிங்களோ இல்லையோ எங்களுக்கு சேர்த்து தெரியலன்னு. அதெல்லாம் முடியாதுங்க, சாப்பிட்டே ஆகணும். வாங்க வாங்க, முத உள்ள போய் பேசிக்கலாம் எதா இருந்தாலும்.
ஐயோ அக்கா, இனிமே ஒரு வாரம் இங்கே தானே இருப்போம், உங்க சமையல தான் சாப்பிட்டாகணும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன். என் லக்கேஜ் எல்லாம் உள்ள கொண்டு போயிருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
டேய் எங்கடா போற? அவன் வேற எங்க போவான்? இங்க ரெண்டு மூணு சிலுப்பட்டைங்க கிடக்கும், அந்த சிலுப்பட்டைங்க கூட பேசுறதுக்கு போவானா இருக்கும். சிலுப்பட்டைங்களா? அது யாரு?
சரண்யா, தேவையில்லாம பேசிட்டு இருக்க நீ.
யார சொல்றா?
அதான் ஷாலினி அக்கா, லட்சுமி பெரியம்மா பொண்ணுங்களை தான் சொல்றா. நான் எப்பயும் அங்க போவேன், பேசுவேன், வருவேன், அதெல்லாம் இவளுக்கு பிடிக்காது, அதனாலதான் அப்படி சொல்றா.
இங்க பாருங்கக்கா, இவன் ஒன்றும் உங்களை பார்க்கலாம் வரல, உங்ககிட்ட ஸ்டே பண்ணணும்னு வரல. அவன் நான் அந்த பிள்ளையில பார்த்து அங்க பேசணும்னு சொல்லிட்டு தான் அங்க வாரேனே வந்தான். நீங்க இவனெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க, சும்மா நடிச்சுக்கிட்டு தெரியும். முத இவன் போறேன்னு கேட்டதே லட்சுமி பெரியம்மா வீட்டுக்கு போறேன் அப்படி இப்படின்னு தான் சீன் போட்டான். அம்மா தான் அங்க போனானா ரமணியத்தை கோவப்படுவாவ, வேணா ஷாலினி அக்கா வீட்டுக்கு வேணா போன்னு சொல்லி அனுப்பி விட்டாவ. அவன் இதான் சாக்குன்னு இங்க லக்கேஜை உள்ள கொண்டு வந்து கூட போடாம அவர் பாட்டுக்கு வாசல்லே கிளம்புறாரு. இல்ல அப்படியா?
அக்கா, லட்சுமி பெரியம்மா வீட்டுலன்னா அங்க சந்தியா சோனியாலாம் கிடப்பாவ, நல்லா தோட்டத்துல நல்லா பம்பு செட்டு மோட்டர் எல்லாம் இருக்கும், நல்லா ஜாலியா இருக்கும்க்கா. அங்க இளநீ கிளநீ இந்த வெயிலுக்கு நல்லா குடிச்சிட்டு நல்லா ஜாலியா பம்பு செட்டுல கிடந்து குளிச்சுட்டு வரலாம், நல்லா ஜாலியா இருக்கும். அதனாலதான் அவங்க எங்க இருக்காங்க என்னன்னு கேட்டுட்டு போலான்னு பார்த்தேன்.
அப்படியா? பம்பு செட்டுலாம் குளிக்கலாமா? நல்லா இருக்குமோ?
ஆமாக்கா, நீ இன்னும் எங்கேயும் போனது இல்லையோ?
எங்க போறது? உங்க மாமா தான் எங்கேயுமே கூட்டு போறது இல்லையே.
சரிக்கா, வருத்தப்படாதீங்க, வேணா வாங்க நம்ம போவோம். எங்க இருக்காங்க என்னன்னு நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டுறேன் லட்சுமி பெரியமாட்ட. லக்கேஜை மட்டும் உள்ள வச்சுட்டு வாங்க, கார்லேயே போயிட்டு வருவோம். போயிட்டு நல்லா பம்பு செட்டில் குளிச்சுட்டு இளநீ எல்லாம் வெட்டி போட்டு எடுத்துட்டு வருவோம்.
ஏல அப்ப நானு?
நீ வீட்டிலே இரு, திட்டினல்ல அவங்கள.
ஏல யானை இப்படி பண்ற? சரி சரி, அவளும் வரட்டும். அப்ப லக்கேஜ் உள்ள வச்சுட்டு வாரம் போவோம் எல்லாரும் ஒண்ணா. நீ அவங்க எங்க இருக்காங்கன்னு மட்டும் கேளு.
ஆ சரிக்கா.
வா வா சரண்யா, லக்கேஜ் எல்லாம் எடு, உள்ள கொண்டு போய் வைப்போம். பம்பு செட்டில் குளிக்கிறேன்னா ஒரு செட்டு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வச்சுக்கிடுவோமாடே. ஆ சரிக்கா, எடுத்து வச்சுக்கிடலாம். ஏம்மா இது எங்க உள்ள மாம்பழமா நல்லா இனிச்சு கிடக்கு? அது உங்க அண்ணன் தான் இங்க இருந்தோ கொண்டு வந்தான். எவனோ அவன் ஃப்ரெண்டு வீட்ல இருந்து கொடுத்தாவலாம், வாங்கிட்டு வந்தான். எம்மா அந்த மாம்பழம் நல்லா இனிச்சு கிடக்குமோ? நான் இப்ப சீசன் தானே, அந்த யாரது ஃப்ரெண்டு என்னன்னு கேட்டு அவகிட்ட ஒரு பெட்டி வாங்கி தர சொல்லுமா.
நம்மளும் ஒரு தோட்டம் வாங்கி போட்டோம். அங்க மாங்காய் தேங்கான்னு எல்லாம் கிடந்தது அந்த தோட்டத்துல. அது நமக்கு திங்கதான் கொடுத்து வைக்கலையே. பாரு, அடுத்தவகிட்ட கையேந்தி வாங்கி திங்க வேண்டிய நிலைமையில நம்ம ஆயிட்டோம். எல்லாத்துக்கும் உங்க அப்பனா சொல்லணும். சும்மா வாயை வச்சுக்கிட்டு இருக்காம நான் சொத்தை எழுதி தந்துடுறேன், அதை தந்துடுறேன், இதை தந்துடுறேன்னு கடைசியில இப்ப போச்சா? நம்ம வீட்டு பிள்ளையில அடுத்தவ வீட்டு தோட்டத்து பழம் நல்லா இருக்குன்னு அதை வேணும்னு கேட்க அளவுக்கு ஆக்கி விட்டாருல. அந்த தோட்டத்தை எழுதி வாங்கிட்டு மட்டும் அந்த லட்சுமி நல்லா இருந்துருவாளாக்கோ? அவ வழங்காம தான் போவா, நாசமா தான் போவா பேரு. அவளும் ரெண்டு குமரி வச்சிருக்கல்ல, அந்த ரெண்டு எவன் கூடயாயின்னு ஓடி போய் அவளை கேவலப்படுத்தி நடு தெருவுல நிக்க வைக்கிறதா இல்லையான்னு பேரு. நம்ம எதுக்கு கடந்து இப்ப கத்திட்டு அடக்கா? மாம்பழம் நல்லா இருக்கு, அண்ணன்ட்ட யார் வீட்டுல வாங்கினது என்னன்னு கேட்டு வாங்கிக்கலுன்னு தானே சொன்னேன். அதுக்கு ஏன் சும்மா இப்ப கத்திட்டு அடக்கா? உனக்கு அதெல்லாம் புரியாதுல. எனக்கு வயித்தெரிச்சல், ஏன் வயித்தெரிச்சல் எனக்கு தான் தெரியும். அம்மா அதான் இப்ப இந்த தோட்டத்தை கொடுத்தாச்சுல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? எனக்கு ஒவ்வொரு நாளும் என்ன வயித்தெரிச்சலா இருக்கு தெரியுமா? அதை நினைச்சாலே எனக்கு ஒரே மூச்சு முட்டா இருக்கு. அப்ப நீங்க அந்த தோட்டத்தை எழுதி கொடுக்காம இருந்திருக்கணும். ஒரேடியா அப்பா கிட்ட நான் தர மாட்டேன்னு நீ அப்ப சரின்னு எழுதி கொடுத்துட்டு இப்ப இருந்துகிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு அடக்கா எப்ப பார்த்தாலும். நான் தான் எவ்வளவோ சொன்னேனே, அந்த மனுஷன் கேட்காண்டேன்ட்டாரு. ஒரு நாளும் கையை நீட்டாத மனுஷன் இப்ப என்னை கை நீட்ட ஆரம்பிச்சிட்டாருன்ற ஆத்திரத்துலதான் எந்த போய் தொலையிட்டுன்னு கொடுத்தேன். அவன் வேற தண்டை பண்ணி கேஸ போடுவேன்னு என்னைய கேவலப்படுத்திடுவேன்னு சொல்லி என் புருஷனெல்லாம் கேவலப்படுத்துவேன்னு சொன்னானு தான் எனக்கு வேற ஆத்திரமா வந்து எழுதி கொடுத்தேன். இனிமே அதுகளோட ஒட்டு உறவு எதுவும் நமக்கு தேவையில்லை. செத்தாலும் சரி அது மூஞ்சில இனிமே நான் முழிக்கவே கூடாதுன்னு இருக்கேன். அவ்வளவுதான், ஃப்ரீயா விடு. அந்த லட்சுமி வழங்கே பண்ணா, அவ புளுத்துதான் சாவா பேரு. ஐயோ என்ன அம்மா இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா? அவ கேவலப்பட்டு நடுத்தருவுல நிக்கத நான் பார்க்க தானே போறேன் ஒரு நாள். அந்த ரெண்டையும் பார்க்கும்போது தெரியுது எவனையாவது இழுத்துக்கிட்டு தான் ஓடும் பாரு அந்த கலசடைவ.
அம்மா யார் இப்படி திட்டிக்கிட்டு இருக்க இப்ப நீ?
வேற யாரெல்லாம் திட்டுவேனா? என் சொத்து எழுதி வாங்கிட்டு போனாலும் அவளைதான் திட்டிக்கிட்டு இருக்கேன். என் வயித்தெரிச்சல் அவளை சும்மா விடாது பாரு.
யாரு லட்சுமி அத்தையவா திட்டிக்கிட்டு இருக்க?
ஆமா, அவ ரெண்டு மோளல எவளாவது ஒரு மோளாவது ஓடி போய் அவளை கேவலப்படுத்தி நடு தெருவுல அவன் நிக்காளான்னு பாரு. அப்ப நான் அவளை நாக்கப்படுங்க மாதிரி நான் கேள்வி கேட்பேன் பாரு. அன்னைக்கு நான் அவளை கேட்க கேள்வியில அவ தூக்குல தொங்கிடணும்.
அம்மா நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா.
உனக்கு இப்படிதானே தெரியும், என் இடத்துல இருந்து பார்த்தாதான் என் ஆத்திரம் உங்களுக்கு புரியும். என்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நடக்கும். அதுக்காண்டி தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். கடவுள் எனக்கும் வழிகாட்டாமலா போயிருவான்.
என்ன இந்த அம்மா இப்படி பேசிட்டு போறா? இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா பயமாவுல இருக்கு.
ஆ சொல்லு சஞ்சய் ப்ரோ. பாரு அவ்வளவு மடத்துக்கமெல்லாம் தூங்குதுவே.
ஆ சோனி எங்க இருக்க?
நாங்க தோட்டத்துல இருக்கோம்.
அதான் புது தோட்டத்திலயா பழைய தோட்டத்திலயா?
புது தோட்டத்துக்குள்ள மாந்தோப்புக்குள்ள படுத்து கிடக்கும் திடீர் ஜமிக்காம. அம்மா எல்லாம் உண்ட மயக்கத்துல கிடக்குதுவே.
அது யாரு?
அது பூமாரி. பூமாரி.
ஓ அப்ப எல்லாரும் ஒன்னாதான் கிடக்கீங்களா?
அவன் என்ன ரொம்ப டீட்டெயில் கேட்ட மாதிரி இருக்கு. தோட்டத்துக்கு என்ன வரைய போறிய?
ஆமா, நாங்க இங்க நம்ம ஊருக்கு தான் வந்தேன், சாலினி அக்கா வீட்டுக்கு. சாலினி அக்காவும் வாரேன்னாவ தோட்டத்துக்கு பம்பு செட்டில் குளிக்க. அதனாலதான் அவியலையும் கூப்பிட்டுட்டு நானு சரண்யா அப்புறம் சாலினி அக்கா மூணு பேரும் வாரோம்.
ஐயா அப்படியா? சொல்லவே இல்ல.
இந்தா இப்ப சொல்லிட்டோம்ல.
ஆ சரி வாங்க வாங்க, எங்க அம்மாட்ட சொல்லிடுறேன் இப்போ.
ஆ சரி சொல்லிடு, வந்துடுறேன்னா. தோட்டத்துக்கு வந்தா இளநீலாம் வெட்டி தரணும்னா சும்மா வெறுங்கையோட அனுப்பிடக்கூடாது.
ஆ எல்லாம் கிடைக்கும், வாங்க வாங்க. இத சோனி என்னவா? சஞ்சய் அப்புறம் அந்த சாலினி அக்கா இருக்குல்ல அது, அப்புறம் அவிய தங்கச்சி எல்லாம் வாராவலாம்.
எப்ப சோனி சரண் வரானோ?
இவ்வளவு நேரம் ஒருத்தி போனாங்கனாங்க கிடந்தா திடீர்னு எந்திரிச்சு சரண் வரணுவா? போன்ல பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தியோ?
சஞ்சய் அப்புறம் சரண்யா ஷாலினி அக்கா எல்லாம் வரவன் நம்ம இருந்து சரண் வரானோ?
அவெல்லாம் ஒண்ணும் வரல, இவ மூணு பேரும் தான் வாராவன்னு சொன்னான்.
அப்படியா? சஞ்சய் எப்படி சரணை கூப்பிடாம வந்தான்?
அதை நீ அவன்கிட்ட தான் கேட்கணும். ஒருவேளை உன் ஆளு வந்தா மாட்டிக்கிடுவோம்னு நினைச்சு வந்திருக்க மாட்டானா இருக்கும்.
என்னன்னு தெரியலையே, இரு அவன்கிட்ட கேட்டு பார்க்கேன்.
சரி நான் அம்மாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன், நீங்க இருங்க. Run run baby run run.